السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي وكفى، الصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطاهرين وأصحابه الماجدين أجمعين. أما بعد، فقال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت إن الله عليم خبير. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنها لن تقوم حتى ترون قبلها 10 آيات. صدق رسول النبي الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற பேரிறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தார். இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அவுலியாக்கள், உலமாக்கள் மற்றும் இங்கே குழுமி இருக்கின்ற நாம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றா கண்டு என்றென்றும் உண்டாக்குமாக. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, நாம் இன்று உலகில் பல்வேறு நிகழ்வுகளை பார்த்து கொண்டே வருகின்றோம். அத்துணை நிகழ்வுகளும் நாம் மறுமையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நமக்கு தெளிவாக காட்டுகின்றன. பல்வேறு நிகழ்வுகள் எல்லாமே மறுமையை நினைவுபடுத்துகின்றன. மறுமை நாளில் எவ்வாறெல்லாம் நடக்கப் போகின்றது, மறுமை நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது என்பதற்கான அடையாளங்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு பல்வேறு அடையாளங்களை சொல்லியிருக்கின்றார்கள். அதில் குறிப்பாக பெரிய அடையாளங்கள் என்று 10 அடையாளங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார். ஒரு தடவை ஹுதைஃபா இப்னு உசைதில் அல் கிஃபாரி, ஹுதைஃபா இப்னு அசீதுல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. முஸ்லீம் என்ற நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நாங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து மறுமை குறித்து நினைவு கூர்ந்து கொண்டிருந்தோம். ஒருவருக்கொருவர் அதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களை நோக்கி வந்தாங்க. அப்போ கேட்டாங்க, நீங்கள் என்ன செய்கிறீங்க, என்ன அவெல்லாம் கூட்டமாக உட்காந்துருக்கீங்க, என்ன செய்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் ஒருவருக்கொருவர் முதாக்கரா செய்கின்றோம் அப்படின்னு சொன்னோம். அப்போது எது குறித்து நீங்கள் முதாக்கரா செய்கின்றீர்கள் என்று கேட்டபோது, நதுக்குரு சா, மறுமை நாளை நாங்கள் நினைவு கூறுகின்றோம். மறுமை நாள் எவ்வாறு நிகழப்போகிறது அப்படிங்கிறதெல்லாம் குறித்து நாங்கள் பேசி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போது தான் சொன்னாங்க, இன்னஹா, அந்த மறுமை நாள், லன் தகூம ஹத்தா தரவுன கபுலஹா அஷ்ர ஆயாத், அதற்கு முன்பாக நீங்கள் 10 அடையாளங்களை காணாமல் அந்த மறுமை நாள் நிகழாது. 10 அடையாளங்கள் இருக்கின்றன, அவை ஒன்றின் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கும். அவை நடந்த பிறகுதான் மறுமை நாள், இறுதி நாள் கடைசியாக வரும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்போது அந்த 10 விஷயங்களை வரிசையாக சொன்னாங்க. ஃபதகர துஹான வத்தஜ்ஜால வத்தாபத்த வதுலூ அஷ்-ஷம்ஸி மின் மக்ரிபிஹா வனுஸூலு ஈஸா இப்னு மர்யம் அலைஹிஸ்ஸலாம் வயஜூஜ் வ மஅஜூஜ் வ ஸலாசத்து ஹுசூஃப் ஹஸ்ஃபு பில் மஷ்ரிக் வ ஹஸ்ஃபும் பில் மக்ரிப் வ ஹஸ்ஃபும் பி ஜஸீரத்தில் அரப் வ ஆகிரு தாலிக நாருன் தஹ்ருஜு மினல் யமன் தத்ருது நாஸ இலா மஹ்ஷரி என்ற அந்த தொடர் ஹதீஸை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதாவது நாளை, அதாவது 10 அடையாளங்கள். அது ஒன்று புகை மூட்டம், பெரும் புகை மூட்டம் ஏற்படும் என்று சொன்னார். தஜ்ஜால், அதுக்கு பிறகுதான் தஜ்ஜால் வருவான். தஜ்ஜால் வந்து பல்வேறு குழப்பங்களை ஏற்படுத்துவான். அது குறித்து நமக்கு நாம் மீண்டும் மீண்டும் நம்ம சொல்லியிருக்கிறோம், அது குறித்து நமக்கு தெரியும். அப்போ தஜ்ஜால் வருவான். அவன் காஃபிர் என்று எழுதப்பட்டிருக்கும், அவனுடைய நெற்றியிலே காஃபிர் என்று எழுதப்பட்டிருக்கும். அவன் முஸ்லிம்களை எல்லாம் வழிகெடுப்பதற்காக வேலை செய்வான். அவனை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொலை செய்வார்கள் என்ற செய்தியையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். தாபத்துல் அர்து அப்படின்னு சொல்லி ஒரு விலங்கு, மிகப்பெரிய ஒரு விலங்கு, அது பேசக்கூடிய விலங்கு, அதுவும் நாளை மறுமையுடைய அடையாளம், அதுவும் மறுமை நாளுக்கான அடையாளங்கள் என்று சொன்னார். துலூ ஷம்சு மின் மக்ரிபிஹா, இப்பொழுது கிழக்கிலிருந்து நம் சூரியன் உதித்துக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம்.
இறுதி நாள் தோன்றுகின்ற போது மேற்கிலிருந்து சூரியன் உதிக்கும். அப்ப இதற்கான அடையாளங்களை நமக்கு சொல்லியிருக்கின்றார். இன்றைய அறிவியல் அறிஞர்கள் ஆய்வு கண்ணோட்டத்தில் இந்த ஹதீஸை பார்க்கின்ற போது வேறு சில கிரகங்கள் இது மாதிரி மேற்கிலிருந்து உதயமாகுவதை அவர்கள் நமக்கு சொல்கின்றார்கள். அதில் குறிப்பாக செவ்வாய் கிரகம் அது போன்று மேற்கிலிருந்து இப்பொழுது அதனுடைய திசையை மாற்றிக்கொண்டது என்று அவர்கள் கூறுகின்றார்கள். அதுபோல தான் இறுதி காலகட்டத்தில் இந்த பூமியும் அப்படியே சுழற்சியை அப்படியே மாற்றிக்கொள்ளும். அப்பொழுது மேற்கிலிருந்து உதயமாகுவதாக நமக்கு தோன்றும். இப்போ மேற்கிலிருந்து உதயமாகும். அவங்க இது மாதிரியான அடையாளங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். அதன் பிறகு நுசூலு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்திலிருந்து இறங்குவார்கள், இந்த பூமிக்கு வருவார்கள். அவர்கள்தான் இந்த தஜ்ஜாலை கொலை செய்வார்கள். அவர்கள் மூலம்தான் பல்வேறு அதாவது நன்மைகள் நடக்கும். அன்றைய காலகட்டத்தில் உலகத்தில் அனைவரும் முஸ்லிம்களாக இருப்பார்கள். ஏனென்றால் வானத்திலிருந்து இறங்கி வந்த அவர் என்ன சொல்கிறார் அப்படிங்கிறது குறித்து எல்லோரும் கேட்பதற்கு ஆர்வமாக இருப்பார்கள். அப்படி ஆர்வமாக இருக்கின்ற போது அவர் ஏக இறைவன் ஒருவன் அப்படிங்கிறத சொல்லுவார். அப்படி சொல்கின்ற போது எல்லோரும் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு இறைவன் ஒருவன், அவனுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதை ஏற்றுக்கொண்டு அனைவரும் முஸ்லீம்களாக ஆகிவிடுவார். அப்படி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஈசா இப்னு மரியம், மரியமின் மைந்தர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கி வருவார்கள் அப்படிங்கிற செய்தியையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அதான் கிறிஸ்தவர்கள் சொல்வார்கள், ஏதோ இயேசு வருகிறார், இயேசு வருகிறார் அப்படின்னா என்ன, வரப்போறார் அப்படின்னு அர்த்தம். அவர் வரப்போகின்றார், பிற்காலத்தில் அவர் ஒரு நாள் வரப்போகின்றார் அப்படிங்கிறது தான் அவர்கள் இயேசு வருகிறார், இயேசு வருகிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் பிறகு யஜூஜ் மாஜூஜ் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய கூட்டம், பேர் உருவம் கொண்டவர்கள் அவர்கள். அத்தகைய மக்களை அல்லாஹ் தஆலா ஒரு இடத்துல அடைச்சி வச்சிருக்கிறோம். இது துல்கர்னைன் அவர்கள் அவருடைய ஆட்சி காலத்தில் அவங்க தான் வந்து அவங்கள வரவிடாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு சுவரை எழுப்பி அதற்கு அப்பால் அவர்களை அடைத்து விட்டார்கள். மலைகளுக்கு அப்பால் அவர்களை அடைத்து விட்டு வெளியில் வர முடியாத அளவுக்கு செஞ்சுட்டாங்க. அவங்க வந்து குழப்பம் செய்து கொண்டதார்கள், பல்வேறு தொல்லைகளை கொடுத்து கொண்டிருந்தார்கள். எனவே அவர்களிருந்து எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி அன்றைய மக்கள் சொன்னதன் அடிப்படையில் துல்கர்னைன் தான் அந்த வேலையை செஞ்சாங்க. அப்போ அடைத்து வைத்திருக்கிறார்கள். அது ஒரு காலகட்டம். அல்லாஹ் தஆலா நாடுகின்ற போது அந்த சுவரையும் இடித்து கொண்டு அவர்கள் வெளியே வருவார்கள் அப்படிங்கிறது செய்தி.
இது மாதிரி. அதன் பிறகு 3 பெரும் பூகம்பங்கள் ஏற்படும். பூகம்பம் ஆங்காங்கே. அப்ப அந்த பூகம்பங்கள் எங்கெங்க நடக்கும் அப்படிங்கிறதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. 3 மிக பெரும் பூகம்பங்கள், நிலப்புதையல்கள், அதாவது நிலச்சரிவு, அதாவது நிலத்துக்குள்ள மக்கள் போயிடுவாங்க, அதான் நிலநடுக்கம். அது மாதிரியானது 3 ஏற்படும். ஒன்று மஷ்ரிக், இன்னொன்று மக்ரிப், இன்னொன்று ஜசீரத்தில் அரப். ஒன்று மேற்கு பகுதியில், இன்னொன்று கிழக்கு பகுதியில், இன்னொன்று ஜசீரத்துல் அரப், அரபு நாட்டில் ஒன்று ஏற்படும். ஆக இந்த 3 நிலநடுக்கம் ஏற்படும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். கடைசியாக தான் இன்று நாம் பார்க்கக்கூடிய விதத்திலே அதற்கு ஒரு முன்னோட்டமாக நாம் பார்க்கிறோம். வாஹிர் தாலிக்க நாரும் தஹ்ருஜ் மினல் யமன். கடைசி காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய நெருப்பு ஏற்படும். மிகப்பெரிய நெருப்பு, அது அப்படியே மக்களை துரத்திக்கிட்டே வரும். அதாவது அது பற்றி கொண்டே வரும், மக்கள் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி அது வந்து யமனில் ஏற்படும். யமனில் தான் அந்த நெருப்பு ஏற்படும். எல்லாத்தையும் வந்து ஷாம் அப்படிங்கிற தேசத்தில் ஒன்று சேரும். ஷாம், சிரியா என்று சொல்லக்கூடிய அந்த ஷாம் நாட்டில் கொண்டு போய் எல்லாரையும் ஒன்று சேரும். அப்படிப்பட்ட நெருப்பு, பெரும் நெருப்பு ஏற்படும். தத்துருது நாச இலா மஹ்ஷரிஹிம், எல்லாரையும் ஒன்று கூட்டி ஒரு குறிப்பிட்ட இடத்தில் அவர்களை ஒன்று சேர்க்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு அடையாளத்தை சொல்லி சென்றுள்ளார்கள். ஆக மறுமை நாளுக்கான அடையாளங்களை மிக தெளிவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இன்று, அதாவது கடந்த 7ஆம் தேதி தான் அந்த ஒரு நெருப்பு ஏற்பட்டது. இது வந்து அங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன நெருப்பு கிடையாது, அதற்கு ஒரு முன்னோட்டமாக ஒரு இருக்கிறது. நெருப்பு ஏற்பட்டால் எப்படி மனிதர்களை ஒன்று சேர்க்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாதுல்ல, அதற்கான ஒரு முன்னோட்டமாக அல்லாஹ் தஆலா நடத்தி காட்டுறோம். அங்கிருந்து நகரங்களை காலி செய்து கொண்டு மக்கள்லாம் ஓடுறாங்க ஒரு பகுதிக்கு. அப்போ எது பாதுகாப்பு தருமோ அது மாதிரியான பகுதியை நோக்கி அவர் மக்கள்லாம் செல்கின்றார்கள் அல்லவா. அது போன்று அன்றைய காலகட்டத்தில் மறுமை நெருங்குகின்ற அந்த காலகட்டத்தில் நெருப்பு துரத்துகின்ற போது மக்கள் எல்லாம் ஓடி ஒரு பாதுகாப்பான இடத்தை நோக்கி ஓடுவார்கள். அதுதான் வந்து ஷாம் என்று சொல்லக்கூடிய சிரியா. அப்போ இன்று 7ஆம் தேதி தொடங்கிய அந்த நெருப்பு தொடர்ந்து பல்வேறு இடங்களிலே பரவிக்கொண்டே வருகிறது. பல்வேறு இழப்புகளை அவர்கள் சந்தித்திருக்கின்றார்கள். உயிரிழப்பு கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் பொருளாதார இழப்பு மிகப்பெரிய அளவில் நடந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ இதை வைத்துக்கொண்டு நம்ம வந்து உடனடியாக இந்த இவங்கெல்லாம் வந்து அமெரிக்கர்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக செயல்பட்டாங்க, அதனால தான் இப்படிப்பட்ட ஒரு நெருப்பு ஏற்பட்டு அவர்களுக்கு சோதனையை கொடுத்திருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அது மட்டும் காரணம் கிடையாது. ஏன்னு சொன்னால் ஒரு விபத்து ஏற்படுகின்ற போது அது பொதுவாக தான் ஏற்படும். முஸ்லிம்களுக்கு தனியாக, இந்துக்களுக்கு தனியாக, கிறிஸ்தவர்களுக்கு தனியாக அப்படியெல்லாம் ஏற்படாது. அது மொத்தமாக தான் ஏற்படும். அதில் பாதிக்கப்படக்கூடியவர்கள் முஸ்லீம்களும் இருக்கின்றார்கள். இப்போ அண்மையில் ஏற்பட்ட கேரளா வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவை பார்த்தோம். அதில் முஸ்லீம்கள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க, முஸ்லீம் அல்லாதவர்களும் பாதிக்கப்பட்டாங்க. ஆக இது இறைவன் ஒரு சோதனை கொடுக்கின்ற போது, ஒரு துன்பத்தை கொடுக்கின்ற போது அது எல்லாருக்கும் சேர்த்து தான் அந்த சோதனையை கொடுப்பான். அதில் இழப்பு என்பதும் எல்லோருக்கும் பொதுவானதாகத்தான் இருக்கும். அதே நேரத்தில் அதிலே மொத்தமாக இறந்து போய்விட்டால் நாளை மறுமையில் முஸ்லிம்கள் தனியாக அவர்கள் எழுப்பப்படுவார்கள், அவர்களுக்குரிய விதத்தில் அவங்க எழுப்பப்படுவாங்க. அப்போ அவரவருடைய நியத்துக்கு ஏற்ப எழுப்பப்படுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அந்த விதத்தில் அவர்கள் முஸ்லிம்கள் எழுப்பப்படுவார்கள், அவர்கள் விசாரணைக்கு பிறகு சொர்க்கம் செல்வார்கள் என்பது தனி செய்தி. ஆக இங்கே நாம் கவனிக்க வேண்டியது, சோதனை என்று வருகின்ற போது எல்லோருக்கும் அது பொதுவாகத்தான் இருக்கும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்போ இது அல்லாஹ் தஆலா இவங்களுக்கு மட்டும் ஒரு சோதனையாக கொடுத்துருக்குறான், இவங்களை தண்டிக்கிறதுக்காக கொடுத்துருக்குறான் அப்படின்னு நம்ம பொத்தாம் பொதுவாக சொல்லக்கூடாது. மாறாக ஒரு முன்னோட்டம், எல்லோருக்குமான எச்சரிக்கை தான் இது. அமெரிக்க மக்களுக்கு மட்டுமல்ல, நமக்குமான எச்சரிக்கை, உலக மக்கள் அனைவருக்குமான எச்சரிக்கை தான். எப்படி ஒரு மிகப்பெரிய நெருப்பு ஏற்பட்டது, அது எவ்வாறு அழிக்க முடியாமல் அணைக்க முடியாமல் அது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் மனிதனுடைய ஆற்றலுக்கு அப்பாற்பட்டு ஒரு இறை ஆற்றல் இருக்கிறது என்பதை மனிதனுக்கு உணர்த்துவதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா இத்தகைய ஒரு நெருப்பை அங்கே பற்ற வைத்திருக்கிறார். அது தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கிறது. தம்முடைய விஞ்ஞான அறிவையெல்லாம் பயன்படுத்தி எப்படியெல்லாம் அதை அணைக்க வேண்டுமோ அதுக்கு அதிகமான அதாவது நெருப்பு அணைப்பு தீ அணைப்பு வீரர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களால் இயலவில்லை. அவ்வளோ பெரிய நெருப்பை அணைக்க முடியலை. எத்தனை ஹெலிகாப்டரில் தண்ணியை ஊற்றினாலும் முடியலை. அப்போ இறைவனுடைய பேராற்றலுக்கு முன்பாக மனிதனுடைய ஆற்றல் எல்லாம் மிக அற்பமானது, சாதாரணமானது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இதைத்தான் நம்ம இந்த நேரத்தில் புரிஞ்சுக்கணும். அல்லாஹ்வுடைய பேராற்றலுக்கு முன்பாக மனிதன் தலை வணங்கியே ஆக வேண்டும், தலை குனிந்தே ஆக வேண்டும் என்பதை ஒவ்வொரு முஸ்லீமும் தெரிந்து கொள்ள வேண்டும், ஒவ்வொரு மனிதனும் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, ஆக கடைசியாக ஏற்படக்கூடிய அந்த நெருப்புக்கு ஒரு முன்னோட்டமாக அல்லாஹ் தஆலா நமக்கு காண்பித்திருக்கிறான். எனவே இந்த நெருப்பை பார்த்து நாம் படிப்பினை பெற வேண்டும். அவர்கள்லாம் துன்பப்படுகிறார்கள் என்பதை பார்த்து நம்ம சிரித்து கொண்டிருக்கக்கூடாது. மாறாக அவர்களுக்காக துஆ செய்ய வேண்டும். அங்கே பாதிக்கப்பட்டவர்கள் முஸ்லிம்களும் இருக்கின்றார்கள். முஸ்லிம்களுடைய பொருளாதாரமும் கட்டிடங்களும் அங்கே பாதிக்கப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இவ்வாறு பல்வேறு இடங்களில் அங்கே கலிஃபோர்னியாவில் பல்வேறு இடங்களில் இந்த தீ பற்றி பல கோடிக்கணக்கான அளவுக்கு பொருளாதார இழப்பு, பல்வேறு வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கின்ற நெருப்பால் அங்கே நெருப்புடைய பசிக்கு ஆளாகி இருக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். நெருப்பு பல்வேறு வீடுகளை பல்வேறு சொத்துக்களை சாப்பிட்டு விட்டது. ஆக இது இறைவனுடைய சோதனை. அதை நம்ம பார்த்து படிப்பினை பெற வேண்டுமே தவிர அவர்களை பார்த்து நம்ம சிரிக்கக்கூடாது. எனவே இதில் பாதிக்கப்பட்டவர்கள் முஸ்லீம்களும் இருக்கிறார்கள் என்பதை நாம் உணர வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெருமக்களே அவர்களே, இப்படி நாம் பார்க்கின்ற போது அல்லாஹ் அவ்வப்போது நமக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்து கொண்டு தான் இருக்கிறோம். சுனாமி போன்ற எச்சரிக்கை கொடுத்தான், அதுக்கப்புறம் நிலச்சரிவு என்ற எச்சரிக்கை கொடுக்கிறான், அதுக்கு பிறகு தீ என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சோதனையை கொடுத்து ஒரு எச்சரிக்கையை கொடுக்கிறான். மனிதன் இதெல்லாம் பார்த்து படிப்பினை பெறணும். அதுலேயும் பாருங்க, ஒரு செய்தி நமக்கு வருது. எப்படின்னு சொன்னால், அதில் மக்கள்லாம் போட்டுட்டு ஓடுறாங்கல்ல, அதுலேயும் திருடர்கள் இருக்கிறார்கள். அந்த பொருள்களை எடுத்து திருட்டுத்தனமாக எடுத்துக்கொள்வதற்கு திருடர்களுடைய தொல்லையும் தாங்க முடியலை அப்படின்னு சொல்லி அது தனி செய்தியாக நமக்கு வருகிறது. அப்போ அந்த இக்கட்டான நிலையில் சோதனைக்குரிய அந்த காலகட்டத்தில் மனிதன் பொருள் மீது ஆசை கொள்கின்றானே, அவன் எத்தகையவனாக இருப்பான்? அப்போ அவன் இவ்வளவு சோதனைகளை காட்டியும் அவன் படிப்பினை பெறவில்லை என்பதைத்தான் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். கணியத்திற்குரிய இஸ்லாமிய பிரிவுகளை அவர்களே, இது மாதிரி பல்வேறு சோதனைகளை அல்லாஹ் தஆலா நிகழ்த்தி காட்டுகின்றான். எதற்காக? மனிதன் படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக, அல்லாஹ்வின் பக்கம் திரும்ப வேண்டும் என்பதற்காக. கடைசியாக அல்லாஹ்விடத்தில் கையேந்த இறைவா, இந்த நெருப்பை அணைக்க உன்னால் தான் முடியும், எங்கனால முடியாது, நீயே பார்த்துக்கொள், நீயே அணைத்து விடு அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேட்கணும். மறுமைக்கான அடையாளங்கள் பல்வேறு அடையாளங்கள் அவ்வப்போது பல்வேறு அடையாளங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அந்த அடையாளங்களை நம்ம இப்போ பார்த்துக்கிட்டே வர்றோம். பல்வேறு அடையாளங்கள் ஆங்காங்கே தென்பட்டு கொண்டே இருக்கின்றன. அத்தனை அடையாளங்கள், சின்ன சின்ன அடையாளங்கள் எதெல்லாம் சொன்னாங்களோ அதெல்லாம் முற்றிலுமாக நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த கலாச்சாரத்தையும் சமூக கட்டமைப்புகளையும் உடைக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இஸ்லாம் ஒரு வரையறை வைத்திருக்கிறது. இந்தந்த வரைக்குள்ள இப்படிதான் மனிதன் வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு விதித்திருக்கிறது. அதே போல சமூகத்தில் பல்வேறு கட்டுப்பாடுகள், திருமணம் உள்ளிட்ட விஷயங்களுக்கெல்லாம் ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது, சமூக கட்டுப்பாடு. இதையெல்லாம் உடைக்கும் விதமாக பல்வேறு நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை நம்ம கவனிக்கணும், அதனுடைய பின்னோட்டத்தை நம்ம பார்க்கிறோம். இன்னமின் அஷ்ராத்தி ஸாஅ அன் யுர்ஃப அல் இல்மு வ யஸ்புதல் ஜஹ்லு வ யுஷ்ரபுல் ஹம்ரு வ யல்ஹரு ஸினா. இந்த மறுமை நாளுக்கான அடையாளங்கள், அந்த அடையாளங்கள் சொல்லுகின்ற போது இல்மு, கல்வி உயர்த்தப்படும் என்று இஸ்லாமிய நாலேஜ் அப்படிங்கிறது மிகவும் குறைந்து போய்விட்டது. இஸ்லாமிய மார்க்கத்தை குறித்து உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி ஒரு படித்தவனிடம் கேட்டால் கூட அவனுக்கு தெரியாது. இஸ்லாமிய மார்க்கத்தை குறித்த அறிவு தெரியாது.
அதே போல திருக்குரானை பார்த்து படிப்பதோ அதை அரபியில் ஓதுவதற்கு தெரியாது. இது மாதிரியான சமூகம் வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கான நேரம் இல்லை, கால பொழுது அவர்களுக்கு கிடைப்பதில்லை. குரானை படிக்கிறதுக்கு, குரானை தெரிந்து கொள்வதற்கு, இஸ்லாமிய மார்க்க சட்டங்களை தெரிந்து கொள்வதற்கு அவர்களுக்கு நேரம் இல்லை. அப்படியான சூழல் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது இல்மு உயர்த்தப்படும் என்பது இன்று கண்கூடாக பார்க்கிறோம். இன்னும் காலப்போக்கில் இஸ்லாம்னா என்ன அப்படின்னு கேள்வி கேட்பாங்க, அது மாதிரி ஆயிடும் சூழ்நிலை. அந்த அளவுக்கு இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றிய அறிவு முற்றிலுமாக நீங்கிவிடும். அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அய்யுர்ஃபால் இல்மு, இல்மு உயர்த்தப்பட்டுவிடும், கல்வி இருக்காது. ரெண்டாவது யஸ்முத்தல் ஜஹுலு, அறியாமை மேலோங்கி நிற்கும். அறியாமை தான் எங்கு பார்த்தாலும் இருக்கும். அதாவது எல்லா விதமான புத்தகங்களும் நூல்களும் இருக்கின்றன, இருந்தும் அதை தெரிந்து கொள்வதற்கு இன்று ஆர்வம் காட்டுவதில்லை, அதை படிப்பதில்லை. படிக்காதனால்தான் அது தெரிகிறதில்லை. அப்ப ஜஹுல், அறியாமை இங்கே நிலைத்திருக்கும் என்று சொன்னார். யுஷ்ரபுல் ஹம்ரு, மது குடிக்கப்படும். இன்று மது இல்லாத விருந்தே கிடையாது அப்படிங்கிற விதத்தில் இன்று மற்றவர்களை பார்க்கிறோம். மாற்று சமுதாய பிற சமுதாய மக்களை நம்ம பார்க்குறோம். விருந்து அப்படின்னு சொன்னாவே மது இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரம் இன்று பரவி போய்விட்டது. அப்போ மது விசாலமாக ஆயிடும். அது இன்றைக்கு விசாலமாக நம்ம பார்க்குறோம். வயதுஹரு ஜினா, விபச்சாரம் தலைவிரித்தாடும், விபச்சாரம் பெருகிடும். அப்போ விபச்சாரத்தை வெளிப்படையாக செய்ய தொடங்கி விடுவார்கள். அப்படிப்பட்ட காலகட்டம்லாம் வரப்போகுது. ஆக இது இந்த நான்கையும் நம்ம வச்சு பார்க்கும்போது இன்று இந்த நான்கும் வெளிப்படையாகவே இருக்கிறது, வெளிப்படையாகவே நம்ம பார்க்கிறோம். அப்போ இவற்றிலிருந்து நாம் நம்மை தற்காத்து கொள்ள வேண்டும் என்றால் இஸ்லாமிய மார்க்கத்தை புரிந்து அதன்படி செயல்படுவதும் ஐங்கால தொழுகை பேணி தொழுவதும் தான் நமக்கு ஒரே வழி. இல்லை என்று சொன்னால் இது போன்ற பலா முசீபத்துகளில் அல்லாஹ் தடை செய்துள்ள அந்த தடைகளை மீறி நடக்கக்கூடிய ஒரு நிலைக்கு நாம் ஆளாகி விடுவோம். எனவே நம்முடைய பிள்ளைகளையும் நம்மையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால் பள்ளிவாசல் ஒன்றுதான் நமக்கு பாதுகாப்பு. அந்த பள்ளிவாசலை விட்டுவிட்டு நாம் எங்கெங்கோ ஓடுகிறோம், எங்கெங்கோ செல்கின்றோம். அந்த பாங்கோசையை நாம் கேட்டு பள்ளிவாசலை நோக்கி ஓடி வருவது மிக குறைந்து போய்விட்டது. எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த ஹம்ரு அப்படிங்கிறது, இந்த குடி போதை, அந்த போதை இருக்கிறதே அது இன்று பெருகி போய்விட்டது. அதை நம்ம பார்க்கின்ற போது இன்று மிக கேவலமாக இருக்கிறது. பல்வேறு இடங்கள், அதாவது பெண்களே அடித்து உடைக்கக்கூடிய நிலை, எங்களுக்கு வேண்டாமையா அப்படின்னு சொல்லி கடைகளை உடைக்கக்கூடிய நிலையெல்லாம் இருக்கிறது. அந்த அளவுக்கு பெருகி போய்விட்டது கடைகள். மது விற்கக்கூடிய கடைகள் அந்த அளவுக்கு பெருகி போய்விட்டது. ஆட்சிக்கு வருகின்ற போது நாங்கள் மது கடைகளெல்லாம் ஒழிப்போம் என்று சொல்லிக்கொண்டு வருகின்றார்கள், ஆனால் அதை செய்வது கிடையாது. ஆக இப்படி நம்ம பார்க்கின்ற போது இப்போ குறிப்பாக ஒரு செய்தி நமக்கு கோவை மாவட்டத்தில் 20 பார்கள், அதிகமாக 20 பார்கள் ஆங்காங்கே தொடங்கப்பட்டிருக்கின்றன. அதாவது அங்கே குடிச்சிட்டு எல்லாமே செய்யும், உட்கார்ந்து குடிக்கிற மாதிரி ஹோட்டல் மாதிரி பார். அப்ப இதுல முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, அங்க பெண்களுக்கு இலவசம். இதுதான் மிக முக்கியமானது. ஏன்னா பெண்களை வந்து இழுக்கணும், பெண்களையும் வந்து பெண்களும் ஏன் குடிக்காம இருக்காங்க, அவங்களையும் குடிக்க வைப்போம் அப்படின்னு சொல்லி பெண்களுக்கு இலவசம் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான செய்தி. அப்ப இன்றைய காலகட்டத்தில் பெண்களும் குடிக்க தொடங்கி விட்டார்கள். ஏன்னா ஆண்களுக்கு சமம் தானே, நாங்கள்லாம், நாங்கள் குடிச்சா என்ன, நீங்கள் குடிக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படிப்பட்ட நிலைக்கு இன்று பெண்கள் வந்து விட்டார்கள். அப்ப பெண்களையும் இழுக்க வேண்டும் என்பதற்காக அங்கே மது அவர்களுக்கு இலவசமாக வழங்கப்படுகிறது. இப்படிப்பட்ட சிட்டியில மனிதர்கள் எப்படி வாழ முடியும்? முஸ்லிம்கள் எப்படி வாழ முடியும்? தம்மை தற்காத்துக் கொள்வது மிகப்பெரிய போராட்டமாக இருக்கும். தம்முடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்வது மிகப்பெரிய போராட்டமாக இருக்கும். அப்படிப்பட்ட நிலையை நாம் பார்க்கிறோம். இதுக்கு இரண்டு விதமான காரணங்கள். பெண்கள் குடிக்காத பெண்களையும் குடிக்க வைக்கணும். அதன் பிறகு அந்த பெண்கள் குடித்து மட்டையான பிறகு அவர்களை பாலியல் தொல்லைக்கு உள்ளாக்குவது, இப்படி பாலியல் தொழிலுக்கும் பயன்படுத்துகிறது. இப்படியான இரண்டு காரணங்களை அடிப்படையாக வைத்து அவர்களுக்கு இலவசமாக மது வழங்கப்படுகிறது. அப்ப கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பிரிவுகள் அவர்களே, நாம் எந்த அளவிற்கு கவனமாக இருக்க வேண்டும் என்பதை நாம் பார்த்து கொள்ள வேண்டும். இனி வரும் காலங்களில் நம்முடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்வது, இஸ்லாமிய சட்டங்களை பேணி நம்ம நடப்பது மிகப்பெரிய சவாலாக இருக்கும். அப்படிப்பட்ட காலத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். அப்ப குடிக்கிறத பொறுத்த மட்டும் இல்லை, நம்முடைய முஸ்லீம் அல்லாத ஒரு நண்பனோடு சேர்ந்துட்டா போதும், அவனும் குடிக்க ஆரம்பிச்சிடுவான். என்று சொன்னால் அந்த அளவுக்கு இயல்பாக போயிடுச்சு. இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம்தான், எல்லாரும் குடிக்கிறாங்க, நீ என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு துர்பாக்கிய நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். எனவே கணியத்திற்குரிய இஸ்லாம் பெரிய சகோதரர்களே, இப்படி இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அடையாளங்கள் எல்லாம் இன்று பரவலாகி கொண்டிருக்கின்றன என்பதை பார்க்கின்ற போது நமக்கு பயமாக இருக்கிறது, அச்சமாக இருக்கிறது. நம்முடைய எதிர்கால சந்ததிகள் அவர்களுடைய நிலை என்னவாகுமோ என்பதை குறித்து நாம் அஞ்சுகின்றோம். எனவே இஸ்லாமிய மார்க்கம் குறித்த போதனையை அவர்களுக்கு முற்றிலுமாக எடுத்து சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும், மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டு இருக்க வேண்டும். ஒவ்வொரு தடவை வீட்டை விட்டு செல்லுகின்ற போதும் நாம் அவர்களை எச்சரிக்க வேண்டும். தவறான நண்பர்களோடு சேர்ந்து விடாதே, தவறான பழக்க வழக்கங்களில் ஈடுபட்டு விடாதே என்று அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டிய கட்டாய நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெருமக்களே சகோதரர்களே, இப்படி நாம் பார்க்கின்ற போது கடைசியாக, அதாவது இதிலே மிக முக்கியமாக ஒரு விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது நாம் அதிகமாக தௌபா செய்ய வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். ஏனென்றால் ஒவ்வொருவரும் எப்ப மரணம் அப்படிங்கிறது தெரியாது, மரணம் எப்போது அப்படிங்கிறது தெரியாது.
அல்லாஹ் தஆலா அதைத்தான் சொல்றான், இன்னல்லாஹ் இன்தஹு இல்முஸ்ஸா, மறுமை நாள் குறித்த அறிவு அது ஞானம் அல்லாஹ்விடத்தில் தான் இருக்கிறது. அப்போ ஒரு மனிதன் என்ன சம்பாதிப்பான், அவன் எந்த பூமியில, அதாவது எந்த இடத்துல அவன் தன்னுடைய மரணம் வரும் அப்படிங்கிறது அவனுக்கு தெரியாது. எல்லாம் அல்லாஹ்வுடைய கையில் இருக்கு. அப்போ இன்று வெளியில செல்லக்கூடியவர்கள் வீட்டுக்கு திரும்புவாங்களா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை, நம்ம வந்து ஐயம் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஒன்று வேகமாக சென்று விபத்தில் மாட்டிக்கிறாங்க, அல்லது ஹார்ட் அட்டாக், அதன் மூலம் அவர் பாதிக்கப்படுகின்றார்கள். திடீர் மரணங்கள் இன்று பெருகி போய்விட்டன. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் நம்ம என்ன செய்யணும்? தௌபா செய்வதை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அஸ்தோஃபிருல்லா அஸ்தோஃபிருல்லா அப்படிங்கிற வார்த்தைகளை நம்ம அதிகமாக கூறிக்கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுதான் சொல்றாங்க, தௌபா எதுவரை என்று கேட்கின்ற போது இன்னல்லாஹ யக்பலு தௌபத்தல் அபுதி ஹத்தா யுகர்கிர் மாலம் மாலம் யுகர்கிர். அதாவது ஒரு மனிதனுக்கு கர்கரா என்ற அவனுடைய அந்த மரண வேலை வருவதற்கு முன்பாக வரை அவன் தௌபா செய்யலாம். அதுக்கு முன்னால் எதுவுமே செய்யாமல் கடைசி நேரத்தில் கர்கரா நேரத்தில் நான் தௌபா செய்கிறேன் அப்படின்னு சொன்னால் அந்த தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். எனவே தௌபா என்பது நம்முடைய மரண நேரம் வருவதற்கு முன்பாக வரை. எனவே அதுக்கு முன்னாலேயே நாம் ஒவ்வொரு நாளும் தௌபா செய்து கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய பாவங்களுக்கு தௌபா செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் வெளியிலே செல்லுகின்ற போது நாம் திரும்பி வருகின்ற போது பல்வேறு பாவங்களோடு தான் வருகின்றோம். அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்று பரவி போய்விட்டது என்பதை நாம் பார்க்கிறோம். லைசத்தி தௌபத்து லில்லதீன யாமலூன சய்யியாத் ஹத்தா இதா ஹலர அஹதுமுல் மௌத் கால இன்னி துபுதுல் ஆன். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் பதிவு செய்கின்றான், ஒரு மனிதன் தீமைகளையே செய்து கொண்டிருக்கிறான், தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கின்றான். அதுக்கு பிறகு மௌத்து வருகின்ற நேரத்தில், அவனுக்கு மௌத்து வருகின்ற நேரத்தில் நான் இப்போது தௌபா செய்கின்றேன் அப்படின்னு தௌபா செய்கிறான். அவனுக்கு தௌபா கிடையாது. லைசத்தி தௌபத்து, அவனுக்கு தௌபா கிடையாது. அதாவது தௌபா, அவனுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்படாது என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெருமைகளை அவர்களே, நம்முடைய மரணம் எப்போது அப்படிங்கிறது தெரியாது, மறுமை நாள் எப்போது வரப்போகிறது என்று நமக்கு தெரியாது. எனவே அதற்கான அடையாளங்கள் வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நாம் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து நம்முடைய பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்போம். அல்லாஹ் தஆலா நம்முடைய பாவங்களையெல்லாம் மன்னித்து வாழக்கூடிய காலகட்டத்தில் எந்தவித சோதனைகளும் இல்லாமல் நம்மை அல்லாஹ் தஆலா வாழச் செய்வானாக. ஷைத்தானுடைய தூண்டலிலிருந்தும் பல்வேறு சமூக கேடுகளிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ் வரையறை செய்துள்ள அந்த சட்டங்களை பேணி நடப்பதற்கும், அல்லாஹ் எவற்றை தடை செய்துள்ளானோ அவற்றிலிருந்து முற்றிலுமாக தவிர்த்து வாழ்வதற்கும் நம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.